வணக்கம் நண்பர்களே. புத்த பிக்குகளுக்கு பேரிடியாக அமைந்திருக்கிறது. திருகோணமலை நீதிமன்றம் பிணை கொடுக்க மறுத்தது ஒரு பெரிய இடியாக இருந்திருக்கிறது. முன்னைய காலங்களிலே அப்படியெல்லாம் கொடுக்கறது இல்லை. புத்த பிக்குகளுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நீதிமன்றங்கள் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை வெளியில பெயில விட்டு உள்ளுக்கெல்லாம் வச்சிருக்கிறது இல்லை. இல்லையென்றால் அரசியல் தலையீடு வரும். இதெல்லாம் வராமலுக்கு இந்த அரசியல் தலையீடு ஒன்றும் இல்லாதது ஒரு காரணமாக இருக்கலாம். அல்ல சட்டப்படி இப்படித்தான் தெரியவில்லை. இன்றைக்கு கசப்ப தேரர் வனவாசி பலாங்கொட கசப்ப தேரருக்கு நான்காவது முறையாக பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் உள்ளுக்கு இருங்கோன்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்குது. அது பற்றி ஒரு செய்தி ஒன்றை பார்க்கலாம். இன்னொரு செய்தி ஒன்று பெரிய அதிர்ச்சியான செய்தியா இருக்கிறது. யாழ்ப்பாணம் மருதனார்மட சந்தைகளே ஒருவர் ஒரு பேக்கில் வச்சு ஒரு மரக்கறி பேக்கு வாங்குற பேக்கில் வச்சு ஒரு துப்பாக்கியை டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை தூக்கி கொண்டு அசால்ட்டை வந்து சாமான் வாங்கி கொண்டு போறார். அது பற்றிய செய்தியையும் பார்க்கலாம் இன்றைய செய்தியில. கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கூத்தாடிவெட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தி என்னன்னு சொன்னால், அனுராவினுடைய அரசை இல்லாமல் செய்ய வேணும் என்றதுதான் எல்லாருடைய நோக்கமும். அது முடியாது, அது நடக்க போற காரியம் இல்லை. இது இப்படி ஒரு தகவல்களை த பரப்புறது அல்லது ஒரு வதந்திகளை பரப்புறது. உள்ளுக்கு இருக்கிற பிள்ளையானுக்கு யாரோ சொல்லியிருக்கணும், இன்னும் ஒரு கொஞ்ச காலம்தான் அனுராவினுடைய அரசு இருக்கு, நீ வெளியில வரைக்கும் அனுராவினுடைய அரசு கலைக்கப்பட்டு விடும் என்று சொல்லியிருக்கணும். ஒரு கிணத்து தவளை மாதிரி அவர் உள்ளுக்கு இருக்கிறார். யாரோ சொன்ன தகவலை வச்சு அவர் அதை சொல்றார். அது கூட அவருக்கு வினையாதான் வந்து முடியும். இப்படியான ஒரு அரசாங்கத்தை ஒரு கீழ்த்தரமாக விமர்சிக்கிற மாதிரியும் கோர்ட்டுக்குள்ள உள்ளுக்கு இருந்து கொண்டு இப்படியா கதைக்கிறது எல்லாம் ஒரு ஒரு சட்டப்படி குற்றமான நடவடிக்கையா இருக்கும். அவர் இப்போதைக்கு ஒரு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் உள்ளுக்கு இருந்து கொண்டு உள்ளுக்கு இருந்து கொண்டு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார், தன்னை நண்பர்களுக்கு சொல்லியிருக்கிறார். முன்னம் கூட அவர் சொன்னவர், அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் பொழுது குற்ற புலனாய்வுத்துறை கூட்டிக் கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்தப்படுறது போன சென்ற ஆண்டு அப்போ கூடி சொல்லி கொண்டிருந்தவர், இந்த அனுராவுக்கு மண்டை பழுது, மடியில கனம் இருந்தா தானே எனக்கு வழியில பயம், எனக்கு அப்படி எல்லாம் இல்லை என்று சொல்லி ஒரு தடிப்பா கதைச்சு கொண்டு போனவர் அதே மனநிலையில உள்ளுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அவர் என்னத்தை என்னத்தை வச்சு கொண்டு செய்கிறாரோ தெரியவில்லை. எதிர்கட்சியில உள்ளவர்கள் கொஞ்சம் அவர் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கிறதாலையும், இந்த உதய் கம்மன் பிள்ளை போன்றவர்கள் அடிக்கடி போய் அவரை சந்திக்கிறதாலையும் அவர் பலிக்கடா வாக்குறதுக்காக போய் கொண்டிருக்கணும். தூண்டி விட்டு ஏதாவது செய்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நட்பேரை கெடுக்கிறதுக்கு அல்லது ஏதாவது ஒரு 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 முருகல் நிலையை ஏற்படுத்தலாம் என்று நினைச்சு போட்டு இந்த எதிர்கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே இவர் ஒரு தமிழராக இருக்கிறபடியா இன்னவாதம் நடக்கட்டுக்கும் இந்த உயிர்த்த ஞாயிறு அப்படி எப்படியான குற்றங்கள் எல்லாம் இருக்குது, இதுகளை தூண்டி விடுறதுக்காக செய்கிறதும் இருக்குது. இப்படி ஒரு கட்டத்தில் தான் புள்ளியான் சொல்லி இருக்கிற என்ன மாதிரி என்றால், தான் வெளியில வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வெளியில வந்துடுவேன், வெளியில வந்தாலும் இன்னும் ஒரு கொஞ்ச நாளையிலே இந்த அனுர அரசு கலைக்கப்பட்டு விடும் என்று சொல்லி ஒரு ஆருடம் சொன்ன மாதிரி சொல்லியிருக்கிறார். இதே போலதான் இன்றைக்கு சஜித் பிரேமதாசாவுக்கும் வேற அரசியல் இல்லையா வேட்ட. இன்றைக்கு சஜித் பிரேமதாசா என்றாலும் சரி, நாமல் ராஜபக்ச என்றாலும் சரி, அவர்கள் பழைய ஒரு அரசியலை வச்சு இந்த மொழி அல்லது ஒரு மத ரீதியான எதிர்ப்புகளை வச்சு இந்த இலங்கையில நடந்த தமிழர்களுக்கு எதிரான நிலைகளை வச்சு அரசியல் செய்கிறதை தவிர புதிய சித்தாந்தம் ஒன்றும் அவர்கள்ட்ட இல்லை. புதிய சித்தாந்தத்தை கொண்டு அவர்கள் வந்தாலும் மக்கள் நம்ப போறதும் இல்லை. அப்போ என்ன செய்யணும் என்று சொன்னால், தாங்கள் ஒரு புதிய களை காட்டிக்கொள்ளணும் என்று சொன்னால் இங்க இருக்கிறதே இருக்கிறது ஒரே ஒரு விடயம் என்னென்றால் இந்த புத்த சாசனமும் புத்த சித்தாந்தங்களும் இந்த மகா சங்கம் அப்படி என்று சொல்லி அது அந்த ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை தான் எடுத்துக்கொண்டு போகலாம். அதை வச்சுதான் மக்கள் மத்தியில் ஏதாவது செய்யலாமே தவிர வேற வழியில ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் நீண்ட காலமாக இங்கே ஒரு மகாவம்சம், மற்றது ஒரு புத்த சித்தாந்தம், மற்றது ஒரு பௌத்த நாடு, பௌத்த சிங்கள பேரினவாதம் என்று சொல்லி ஒரு போட்டப்பட்டிருக்கிறதால மக்கள் மத்தியிலே அது கொஞ்சம் போய் படிஞ்சிருக்கிறதை அதை வச்சு ஏதாவது செய்யலாம்ன்றதை தான் நினைச்சு கொண்டு இன்றைக்கு சஜித் பிரேமதாசா சொல்றார், இந்த புத்த பிக்குகளை அவமானப்படுத்துறதாலையும் புத்த பிக்குகளை அவமானப்படுத்துறது முழுக்க இந்த நாட்டை அவமானப்படுத்தின மாதிரி இருக்க வேண்ட மாதிரியும் அவர்களை தூ அவர்களுக்கு இப்படி ஏதாவது செய்தால் இந்த நாட்டில் பெரிய பிரளயங்கள் ஏற்படக்கூடும் என்று சொல்லி மிரட்டுற மாதிரி ச அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஆட்சியை மிரட்டுற மாதிரியும், சமீபத்தில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எண்ணாயிரம் புத்த பிக்குகளை திரட்டி கொண்டு வந்து தாங்கள் ஒரு மாநாடு மாதிரி நடத்தி அரசாங்கத்துக்கு எதிராக தொடர் போராட்டத்தில் ஈடுபட போறோம்னு சொல்லியும் மிரட்டி இருக்கணும். வேற வழியே இல்லை இங்கே அவர்களுக்கு அரசியல் செய்யறதுக்கு. இங்க இருக்கிறதுன்னு சொன்னால் ஒன்றில் இங்கே ஒரு போராட்டம் நடந்திருக்கணும், ஒரு விடுதலை போராட்டம் போல ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கணும், தமிழரசு கட்சிகள் அல்லது கையோங்கின மாதிரி இருக்கணும். இங்க தமிழரசு கட்சி மற்ற கட்சியெல்லாம் அடிபட்டு போச்சு, tamil கட்சிகளுக்கு இங்கே இடம் இல்லாம போயிட்டு சிங்கள நாடு மாதிரியே மாறிக்கொண்டு வரபடியா வேற வழி இல்லை. அனுர அவனுடைய அரசு ஒரு நல்ல அரசாக இருக்கிறதாகத்தான் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கணும். ஒரு ஊழலை கை கை வச்சு பிடிக்கிறதாக இருக்கட்டுக்கு, குற்ற செயல்களை தடுக்கிறதாக இருக்கட்டுக்கு, இப்ப இப்ப கூட இந்த பஸ் சிடிபி அல்லது மக்களை ஏற்றி கொண்டு போகிற பஸ்ஸில் உள்ள சாரதிகள் மது பாவனத்தையோ அல்லது போதைப் பொருளோ பாவிச்சு போட்டு ஓடினால் அவர்கள் உடனடியாக சிறையில தள்ளப்படும் என்று சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கணும். அதே நேரத்தில் இந்த வாகனங்களை நிறுத்தும் பொழுது போலீசார் தடுத்து நிறுத்தும் பொழுது நில்லாமல் ஓடினால் அவர்கள் குற்றவாளிகள், கொலை குற்றத்துக்கு சமம் ஆனவர்களாக கருதப்படுவார்கள் என்று சொல்லி சீர்திருத்தத்தை நோக்கி இந்த நாடு பயணப்பட்டு கொண்டிருக்கல சஜித் பிரேமதாசா மற்ற நாவல் போன்றவர்கள் இந்த வாய்ப்பாடு அவர்களுக்கு பாடம் இல்லை. அவர்கள் ஒரு மூன்று நான்காம் வாய்ப்பாட்டை மட்டும் பாடமாக்கி போட்டு இங்கே அரசியல் செய்து கொண்டிருந்தவை. ஏதாவது சொல்கிறென்றால் இங்கே நாட்டில் உள்ள புத்த பிக்குகளுக்கு பிரச்சனை வந்துட்டுது, பங்கம் வந்துட்டுது, களங்கம் ஏற்படுத்தி விட்டீர்கள், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்று சொல்லி அப்படி ஏதாவது கொண்டு வந்து அரசியல் செய்யலாமே தவிர வேற வழி ஒன்றுமே இல்லை. இந்த இனத்தை சொல்லியோ அல்ல மொழியை சொல்லியோ இங்க முடியாது. ஏன்னு சொன்னால் tamil மக்களும் கூடுதலாக அனுராவினுடைய பக்கம் நிற்கிறபடியால் அது முடியாது. இந்த புத்த சிலைகளை காட்டி புத்தருடைய மகிமைகளை சொல்லி ஏதாவது அரசியல் செய்யலாம் என்ற நிலைக்கு வந்து இன்றைக்கு புத்த பிக்குகளை திரட்டி அடுத்த ஒரு போராட்டம், ஒரு அறக்கலையை போல ஒரு போராட்டத்தை மக்களை கொண்டு வந்து நிறு நிறுத்த முடியாத மக்கள் விராயனும் ஆனபடியால் புத்த பிக்குகளை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான வேலைகள் முழுவதையும் சஜித் பிரேமதாசாவும் மற்றது நாமல் ராஜபக்ச அவர்களும் மறைமுகமாக செய்து கொண்டிருக்கணும் என்ற மாதிரி தெரியுது அவர்கள் நடந்து கொள்ற சில முறைகளை பார்க்க. இது ஒரு செய்தி. அடுத்த இன்னும் ஒரு செய்தியாக இன்றைக்கு இன்றைக்கு அதிகாலையில் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள சுன்னாகம் பகுதியில் உள்ள மருதனார்மடம் சந்தைக்கு விடிய காலையிலே ஆறு மணி மூன்று நிமிடத்துக்கு ஒருத்தர் வெளியிலிருந்து உள்ளுக்கு வாரார், சாமான் பண்றதுக்கு வார மாதிரி வாரார். சாதாரணமான ஒரு ஆளா இருக்கிறார். அவரை பார்க்க ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வதை வயசு மதிக்கக்கூடிய ஆள் மாதிரி இருக்குது. அதுக்கு குறைவோ கூடவோ தெரியல, பார்க்க அப்படி இருக்குது. பெரிய ஒரு உடல் வாகும் இல்லை, ஒன்றும் இல்லை. கையில் ஒரு பேக் கொண்டு இப்படி தூக்கி கொண்டு வர்றாரு, ஒரு சாமான் பாய் வைக்கிற பேக் மாதிரி. அதுக்குள்ளே ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி அப்படியே குத்தின போல நிக்குது, அந்த குழல் மேல தெரியுது. மற்றது இடுப்புகளையும் அவர் பிஸ்டல் வச்சிருக்கிற மாதிரியான உருவ உருவகம் இருக்கிற மாதிரி ஒரு செய்தியாளர் சொல்றதை கேட்கக்கூடிய இருந்தது. மருதனார் மடம் சந்தைக்குள்ள வந்த துப்பாக்கி தாரி பற்றிய ஒரு சிறிய வீடியோ ஒன்று நான் இதோடு இணைக்கிறேன், அதை பாருங்க ஒரு கால். மிகவும் அமைதியாகவும் மக்கள் சன நடமாட்டம் குறைவாயிருக்கு, ஆறு மணி என்ற வழியாக குறைவாயிருக்கு. அப்பதான் சந்தைகள் தொடங்கி இருக்கும். வந்து ஒரு மரக்கறி விற்கிற ஒரு வியாபாரிகிட்ட போய் ஏதோ சாமான் வாங்குறத கதைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ கேட்டிருக்கிறார் போல, இங்கே வட்டிக்காரன் காசு கொடுக்குறவையோ யார் வட்டிக்கு காசு கொடுக்குறவ அதை பற்றி விசாரிச்சு போட்டு அந்த பேக்கை அப்படியே சாதாரணமாக வச்சு ஒரு பயப்படாமலுக்கு வச்சு போட்டு கையில வச்சிருக்கிறார் பனிசோ என்னோ வச்சிருக்கிறார், அதை சாப்பிட்டு கொண்டு அப்படியே கொஞ்சம் பச்சை மிளகாயை வாங்கி கொண்டு அவர் போற மாதிரி இருக்குது. எவ்வளவு துணிச்சல் வேணும்னு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு இன்றைக்கு அனுராவனுடைய அரசு அவ்வளவு இதுல இருக்கு. அதோட போலீசினுடைய கடுபிடி கடு மோசமா இருக்கு. இராணுவம் பிடிச்சால் அவ்வளவுதான், பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள உள்ளு கொண்டு போய் போட்டுடுவினும். ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி சும்மா சாதா சாதாரணமாக பேக்கில் எல்லாம் வச்சு கொண்டு போயிடாது. அப்படி துணிஞ்சு வர என்றால் இவர்கிட்ட ஒன்றில் ஒரு விரக்தியில இருக்கிறவராக இருக்கும். எனக்கு இனி முடிஞ்சது, என்ன நடந்தாலும் பரவாயில்லை. இவர்கள் எல்லாம் என்னவும் செய்யக்கூடியவர்கள், துப்பாக்கி பிரியோகம் செய்யக்கூடியவர்கள், மக்களை இல்லாமல் அழிக்கக்கூடியவர்கள், அப்படியான மனநிலை உள்ளவர்கள்லாம் இப்படியெல்லாம் துவக்களை கொண்டு வருவேன். இந்த துவக்கம் கொண்டு வந்தவருக்கு அப்படி ஒரு நிலை இருந்திருக்க வேணும். இல்லை என்றால் அவர் ஒரு மனநிலை குன்றியவராக பிரச்சனைக்குரியவராக இருக்க வேணும். ரெண்டில் ஒன்று தான் இருக்கணும். ரெண்டில் இல்லை ஒன்று இல்லாமலுக்கு ஒருத்தர் இவ்வளவு சாதாரணமாக காலம் விடிய காலமே இப்படி பெற முடியாது. ஒரு மத்தியானத்து புறம் என்று சொன்னாலும் மது போதையில வந்திருக்கலாம் என்று சொல்லலாம், அல்லது இவர் போதை மருந்து பாவிக்கிறவரோ தெரியவில்லை, ஏதோ ஒரு குறைபாடு உள்ளவர் என்ற மாதிரி தெரியுது. மருதனார் மட சந்தைக்குள்ள வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. இது சிசிடிவி கேமராவில எல்லாம் பதிவாகி இருக்குது. அதே நேரத்தில் போலீஸுக்கும் அறிவிச்சு போலீஸும் இது பற்றி விசாரிக்கணும். இது புடிபட்டு போம், கன நாளைக்கு விடையிலாது புடிபட்டு போம். ஆனால் அவர் அந்த நேரம் ஒரு ஹெல்மெட் போட்டு கொண்டிருந்ததாகவும் கையில கை உறை போட்டிருக்கிறதையும் தெரியக்கூடியதாக இருக்குது. ஆளினுடைய உருவம் அதுகளெல்லாம் தெரிகிறபடியால் வெளியில போய்களே யாராவது அவர் மோட்டார் பைக்கில் வந்திருந்தா மோட்டார் பைக்கினுடைய நம்பரை குறித்து போலீஸுக்கு தெரியப்படுத்தி அதன் மூலமாக பிடிக்கக்கூடும், அல்லது வேறு வேறு விதமாக ஏதோ ஒரு விதத்தில் பிடிபடும் என்ற மாதிரி தான் நம்பக்கூடியதா இருக்கு. இது ரெண்டும் தான் இன்றைய செய்திகள். சரி நண்பர்களே, கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை ஒரு லைக் பண்ணி விட்டு தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்து அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.